வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு டைலராக இருந்தீங்கன்னா டைலர்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை புதுசாக கற்றுக்க வந்திருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை பொழுதுபோக்குக்காக பார்க்குறேன் அப்படின்னாலையும் அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எத்தனை பேர் வந்து இதில் இன்வால்வ் ஆகி பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதை நான் ஏன் கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவிலிருந்து இனிமேல் வரக்கூடிய அனைத்து வீடியோவுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோஸாக இருக்க போகுது. ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கே வந்து ஒரு நாலஞ்சு பார்ட்டாக பிரித்து போட போகிறேன். யாரும் சொல்லாத, அதாவது இது வரைக்கும் வந்து தையல் தொழிலில் இருக்கிற சீக்ரெட்ஸை வந்து யாரும் உடைச்சதில்லை. அதை சீக்ரெட்னு சொல்ல முடியாது, ஒரு சில கணக்குகள். அந்த கணக்குகளை வந்து நிறைய பேர் வந்து உடைக்கிறதில்ல. நான் வந்து உடச்சி சொல்லித்தர போகிறேன், சரிங்களா? ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட ஒரு மெஷர்மெண்ட் வச்சு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக உடச்சி சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இனிமேல் வரக்கூடிய எல்லா வீடியோவுமே வந்து இந்த மாதிரி சில கணக்குகளோடு தான் வரப்போகுது. அதனால் அதை வந்து நல்லா உள்வாங்கி பாருங்கள், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. புரியலன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி திரும்பவும் சொல்லித்தரேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ ப்ளவுஸ் கிளாத்தை வந்து நம்ம ரெண்டாக வந்து மடித்து போட்டிருக்கோம், சரிங்களா? இதை பாருங்கள், ரெண்டு பீஸ் வந்து ரெண்டாக வந்து மடித்து போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம பிகினிங் ஸ்டேஜில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸை நம்ம தைச்சி முடித்த பிறகு குறுக்க பீஸ் வந்து போட்டு நீங்கள் வெட்டிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குறுக்கு பீஸ்னால் என்னன்னு ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம போட்டிருக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போட்டிருக்கோம், அதாவது நேர் பீஸில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இதுதான் வந்து குறுக்கு பீஸ். ஓகே, அது எப்படின்னு அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ரோலில் சுருட்டி வச்சுருப்பாங்க, அந்த ரோல்லேருந்து பிரித்து நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? ப்ளவுஸில் கட் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லை கட் பீஸ்லேயே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ நான் மடிக்கிறேன் பாருங்கள், இதுதான் வந்து குறுக்கு பீஸ். அந்த குறுக்கு பீஸில் பார்த்தீங்கன்னா வந்து சைடில் வந்து இந்த மாதிரி பிசுறு இருக்கும், கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் மாதிரி இருக்கும். அதாவது பிரியாமல் துணியில் வந்து எந்த பக்கம் வந்து பிரியாமல் இருக்கோ அது வந்து குறுக்கு பீஸு, சரிங்களா? எந்த சைடில் வந்து நூல் பிரிஞ்சிட்டு வருதோ அதுதான் வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ். இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டில் தான் நாம் வெட்டணும், எப்போவுமே வந்து ஸ்ட்ரெயிட்டில் வந்து வெட்டிக்கோங்க, குறுக்கு பீஸில் வந்து போட்டு வெட்ட தேவையில்லை. ஓகே, இப்போ நாம் ஸ்ட்ரெயிட்டாக மடித்து போட்டுக்கலாம். இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து நோட் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நாம் நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? எனக்கே வந்து ஒரு சிலர் வந்து நீங்கள் குறுக்கு பீஸில் போட்டு வெட்டியிருக்கீங்க, எனக்கு சரியாக அமையலை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த சின்ன விஷயத்தை கூட நான் வந்து உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்ட்ரெயிட் பீஸில் வந்து நான் போட்டிருக்கேன். கீழே வந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அந்த பிசுரை வெட்டுறதுக்காக கீழே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கேலினுடைய அளவு ஒன்றரை இன்ச்சு. அந்த ஒன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நான் தையலுக்கு விட்டு ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அடுத்ததை மார்க் பண்ணலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம பண்ணுறோம். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அப்படியே தான் வந்து இதை வந்து வெட்டுறோம். ஓகேங்களா? அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து காப்பி பண்ணி நம்ம எப்படி வெட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒரு சில கணக்குகள் இருக்குது, அதை வந்து தெளிவாக பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, சைடு ஜாயிண்ட்டை ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து மடித்து பிடிச்சிட்டு இந்த ஹிப்னுடைய அளவை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த கார்னர்லேருந்து நம்ம கீழே ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம், அதுக்கு மேலே வச்சு கார்னர் பண்ணிக்கோங்க. கார்னரில் கரெக்டாக அந்த ரெண்டு பீஸ் வந்து ஒன்றா மடிஞ்சு வர மாதிரி கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ கழுத்து சைடும் வந்து மேலே ஷோல்டர் ரெண்டு ஜாயிண்ட்டும் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி மடித்து பிடிச்சிட்டு கழுத்தினுடைய சென்டர் பாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம மடிக்கும்போது கீழ்ப்பக்கம் வந்து கரெக்டாக வந்துடும், கழுத்து பக்கம் வந்து கரெக்டாக வராது, ஒரு சில டைமில் வந்து மிஸ் ஆகும். அதனால் இப்போ ரெண்டு சைட்லேயுமே வந்து கரெக்டாக அந்த மார்க்கை வந்து பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து சைட்லேயும் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டோம். இடுப்பு சைட்லேயும் வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டோம். இப்போ இடுப்பினுடைய அளவு, அதாவது ஹிப்பினுடைய அளவை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது பேக் சைடை மட்டும் மடித்து போட்டு பேக் அளவை மட்டும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இடுப்பினுடைய அளவை வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. மார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த கார்னர் பகுதியை வந்து கரெக்டாக நேராக வந்து மடித்து பிடிச்சிக்கோங்க. மடித்து பிடிச்சிட்டு ஒரு சைடு பீஸை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. சரிங்களா? திருப்பி போட்டுட்டு அந்த மார்க் வந்து கரெக்டாக எண்டில் உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கீழேயும் சரி மேலேயும் சரி கரெக்டாக அந்த எண்டில் வந்து உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளவுஸை நம்ம மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த எண்டில் கரெக்டாக உட்காரணும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து நீங்கள் சரி பண்ணி போடுங்க. சரிங்களா? பேக் பார்ட்டை வந்து நல்லா நகர்த்தி பிடிச்சி அந்த சுருக்கமெல்லாம் இல்லாத அளவுக்கு கரெக்டாக தள்ளி பிடிச்சிக்கோங்க. தள்ளி பிடிச்சி இந்த கார்னர், அதாவது ஹாம்குல் சைடில் அந்த அகலத்தை வந்து கரெக்டாக இழுத்து பிடிச்சிட்டு சரி பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து கழுத்தினுடைய அளவை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. கழுத்தை வந்து நம்ம அகலப்படுத்தி வச்சோம்னாலையும் இப்போ வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். அந்த அகலம் வந்து விரிஞ்சு போகிறத நமக்கு காட்டி கொடுத்துரும். சரிங்களா? அதை வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. இப்போ பேக் டாட்டை நம்ம இழுத்து பிடிச்சி சைடில் அளவை வந்து ஹிப் அளவை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த சைடு இழுத்து பிடிச்சி இதை கார்னர் பண்ணோம்னாவே கரெக்டாக நம்ம கழுத்தினுடைய அளவு வந்து கிடச்சிரும். சரிங்களா? ஓகே, இப்போது கழுத்துக்கு மேலே வந்து தையல் போடுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு ரெடி அளவில் ஒரு மார்க்கும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு மார்க்கும் பண்ணுறேன். கழுத்தினுடைய ரவுண்டுக்கும் வந்து ரெடி அளவில் ஒரு மார்க், தையலுக்கு சேர்த்து ஒரு கால் இன்ச் விட்டு ஒரு மார்க் வந்து பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ கழுத்தினுடைய ரவுண்டை நம்ம கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட்டை வந்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி விட்டுருப்போம். அந்த மார்க் வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆச்சுன்னா கழுத்தினுடைய ரவுண்ட் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். நம்ம வந்து அதனால் அதில் வந்து சிரமப்பட வேண்டியது எதுவுமே கிடையாது. அதை வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோஸில் எல்லாத்துலேயுமே வந்து வந்த காமனான கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பீடாக போகிறீங்க, ரொம்ப ஸ்பீடாக போகிறீங்கன்னே தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போது ரொம்ப ரொம்ப நிதானமாக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒரு ப்ளவுஸை நீங்கள் எடுத்து போட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டே நீங்கள் மார்க் பண்ணலாம். சரிங்களா? அந்தளவுக்கு பொறுமையாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இப்போ கழுத்தினுடைய ரவுண்டை நம்ம வரைஞ்சிட்டோம். ஓகேங்களா? அதை வந்து கரெக்டாக நம்ம அந்த ஒரு கால் இன்ச்சு கேஃப்லேயே வந்து வரைஞ்சிருக்கோம். ரெடி அளவை விட்டுட்டு கால் இன்ச்சு தையலுக்கு உள்ளே தள்ளி தான் நம்ம மார்க் பண்ணி விட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போ சைடில் அந்த ஆம்கூல் சைட்லேயும் அந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு லூஸ் அளவு நம்ம வைப்போம். அந்த அளவும் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வாக்கிலே சின்னதாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கழுத்தினுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெண்டு இன்ச் வந்து நம்ம தையலுக்கு விட்டதை கழிச்சிட்டு இருக்குது. ரெடி அளவு பார்த்திங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு. சரிங்களா? அந்த தையலுக்கு கழிச்சது போக ரெண்டு இன்ச் இருக்குது. அந்த ரெண்டு இன்ச் வந்து கீழே வச்சு மார்க் பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுறேன். இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் போட்ட பிறகு பாருங்கள், அளவு ப்ளவுஸ் வச்சு நாம் மார்க் பண்ணது உள்ளே இன்னும் கொஞ்சம் தள்ளி வருது. அதாவது கீழ்ப்பக்கம் மட்டும் வந்து உள்ளே தள்ளி ப்ராடாக வந்துட்டுருக்கு. இப்போது ரெடி அளவில் ஒரு மார்க் வந்து பண்ணுறேன். சரிங்களா? இப்போ கீழ்ப்பக்கமும் வந்து ஒரு பாஸ் ஷேப்பில் வந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். தையலுக்கு நாம் விட்டது கால் இன்ச்சு வந்து தனியாக உங்களுக்கு தெரியும். இப்போது இப்போது ஆனால் அந்த கீழ்ப்பக்கம் மட்டும் வந்து அந்த கால் இன்ச் வந்து உள்ளே அடங்கி வருது. அது ஏன் அந்த உள்ளே அடங்கி வர்றதுக்கான காரணம் என்ன? அதாவது உள்பக்கம் மட்டும் வந்து கழுத்து நல்லா ரவுண்டாக தெரியணுங்கிறதுக்காக ஷோல்டர் சைடு கிராஸ் பண்ணி உள்பக்கம் மட்டும் வந்து ரவுண்ட் பண்ணி அந்த ப்ளவுஸை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் மெஷர் பண்ணது தெளிவாக இங்கே நமக்கு காட்டி கொடுத்துருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் நார்மலாக வந்து ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது ஷோல்டர் சைடு கழுத்தினுடைய அகலம் எவ்வளோ வைக்கிறோமோ அதே அளவு கீழே வச்சு நாம் மார்க் பண்ணிவிட்டு அதை தான் நாம் ரவுண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை தான் வந்து எல்லாருமே வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. காலங்காலமாக வந்து அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கும். கீழே மட்டும் வந்து நல்லா ப்ராட் பண்ணி வச்சுருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. இப்போ நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு தெளிவாக காட்டி கொடுத்துரும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க நம்ம மார்க் பண்ண வரைக்கும் எந்த அளவுக்கு தெளிவாக நமக்கு காட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஓகே, இப்போ இன்னும் ஒரு சில கணக்குகளை வந்து பார்த்துடலாம். இப்போ ஷோல்டர்னுடைய அளவை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு மேலே ஷோல்டர்னுடைய அளவை எடுத்துக்கோங்க. இப்படி மடித்து போடும்போது கரெக்டாக ஆம்கூல் சைடு நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஹிப் சைடு இழுத்து பிடிச்சி நீங்கள் மடித்து கார்னர் பண்ணிட்டீங்கன்னா ஷோல்டர்னுடைய அளவு நமக்கு தெளிவாக கிடச்சிரும். சரிங்களா? இப்போ ஷோல்டர்னுடைய அளவு பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச் இருக்குது டோட்டலாக. இந்த சைடு ஸ்லீவ் ஜாயிண்ட்லேருந்து அந்த சைடு ஸ்லீவ் ஜாயிண்ட் வரைக்கும் டோட்டலாக வந்து நமக்கு பதினோரு இன்ச் இருக்குது. இந்த பதினோரு இன்ச் மெஷர்மெண்ட்டை வச்சு ஒரு சின்ன கணக்கு நம்ம போடுவோம்.
இப்போது பாடி மெஷர்மெண்ட்னுடைய பேக் that அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த அளவு பார்த்திங்கன்னா பதினாறரை இன்ச் இருக்குது. சரிங்களா? இந்த அளவும் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக நாம் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போது இந்த அளவு பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு, பேக் தட்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா பதினாறரை இன்ச் இருக்குது. இப்போது இந்த சைடு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஹாம்குள்ளேருந்து கழுத்து வரைக்கும் ஒரு சைடு அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்து அஞ்சரை இன்ச் இருக்குது. இந்த அளவுகளை எல்லாத்தையும், அது இந்த மூணு அளவையும் வச்சு ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து போடுவோம். மேலே ஷோல்டர்னுடைய அளவு பதினோரு இன்ச்சு, பாடி மெஷர்மெண்ட் வந்து பதினாறரை இன்ச்சு. இப்போ ஆம்குள் சைட்லேருந்து கழுத்து வரைக்கும் வந்து எடுத்த அளவு வந்து அஞ்சரை இன்ச் இருக்குது. இதுக்கு மேலே வந்து கடைசி வரைக்கும் வீடியோவை தெளிவாக கவனிங்க. இந்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம சைடில் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன மார்க் பண்ணோம், அது வரைக்கும் வந்து எட்டு இன்ச் அளவு இருக்குது. ஆனால் நமக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்து பதினாறரை இன்ச்சு, பதினாறரை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா எட்டே கால் வரணும். ஆனால் எட்டு இன்ச் தான் இருக்குது. அது ஏன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ நாம் இந்த இடத்துல இருந்து ஒரு ரெடி அளவு ஒரு மார்க்கும், தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க்கும், ஸ்ட்ரெயிட் லைன் வந்து கொடுத்துருக்கோம். கழுத்து வந்து அளவு ப்ளவுஸில் கொஞ்சம் ப்ராடாகி வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன கணக்கு பார்க்கலாம். சரிங்களா? இப்போது நம்ம பாடி மெஷர்மெண்ட்டுடைய பேக் அளவு எடுத்திருக்கோம். பேக் அளவு பார்த்திங்கன்னா பதினாறரை இன்ச் இருக்குது. ஃபஸ்ட்டு நாம் மார்க் பண்ணதில் வந்து பதினாறு இன்ச் தான் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம். பதினாறரை இன்ச் நம்ம கரெக்டாக இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பதினாறரை இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போது அதிலிருந்து கழுத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சரை இன்ச் தான் இருக்கணும். அஞ்சரை இன்ச் ப்ளஸ் கால் இன்ச் தையலுக்கு நம்ம அந்த கேப் விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த கேப் வந்து கால் இன்ச்சு சேர்ந்து வரணும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆறு இன்ச் வந்துருக்கு, கால் இன்ச் நமக்கு கூடுதலாக இருக்குது. சைடில் நம்ம அளவு எடுத்தது வந்து அஞ்சரை இன்ச்சு தான் நம்ம எடுத்தோம். ப்ளஸ் கால் இன்ச்சு நம்ம கழுத்து தையலுக்கு தே சேர்த்தோம்னாலையும் அஞ்சே முக்கால் இன்ச்சு தான் வரணும். இந்த இடத்துல அந்த கால் இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அதை குறைச்சி அஞ்சே முக்காலில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஃபஸ்ட்டு கழுத்து மெஷர் பண்ணும் போதுமே வந்து அந்த கால் இன்ச் வந்து ப்ராட்னஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கணக்கு போடும்போது பார்த்திங்கன்னா அந்த கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் இன்னும் தெளிவாக நமக்கு காட்டி கொடுக்குது. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கழுத்தினுடைய அளவுலையும் பாடி மெஷர்மெண்ட்டினுடைய அளவுலையுமே இவ்வளோ கணக்கு இருக்குது, இத்தனை விஷயங்கள் இருக்குன்னும் போது அப்போ ப்ளவுஸ் முடிக்கிறதுக்குள்ளே எத்தனை கணக்குகள் இருக்கும்? இதை யாராச்சும் சொல்லி கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும்? அப்படி யாராச்சும் சொல்லியிருந்தால் தயவு செஞ்சு இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்க முடியும்.
இப்போ நம்ம ஏற்கனவே ப்ராட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த அளவில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ கழுத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பண்ண மார்க்கு அந்த கழுத்து ரவுண்டு வந்து அந்த கிராஸ் வருது பாருங்கள், அந்த கிராஸில் வந்து அந்த லைனை போட்டுக்கோங்க. மேலே வந்து நம்ம ரெடி அளவு ஒரு மார்க், தையலுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். கீழேயும் வந்து மேலே இருந்த அந்த அளவை அப்படியே காப்பி பண்ணி தான் வந்து ரெடி அளவில் ஒரு மார்க், தையலுக்கு ஒரு மார்க் நம்ம பண்ணோம். ஓகேங்களா? ஆனால் அளவு ப்ளவுஸ் வச்சு நாம் மார்க் பண்ணும் போதுமே அந்த கழுத்தினுடைய அளவு வந்து கீழ்ப்பக்கம் மட்டும் ப்ராடாகி நமக்கு வந்தது. அது நமக்கு தெளிவாகவே தெரிஞ்சது கழுத்து மார்க் பண்ணும் போதுமே. இப்போ அந்த அளவை வந்து கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணி தள்ளி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது சைடில் வந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருக்கேன். கீழே இடுப்பு சைடில் பார்த்தீங்கன்னா டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் தையலுக்கு, அதாவது சைடு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம். அதே மாதிரி கீழே வந்து சைடு தையலுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம். இந்த பேக் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச் வந்து விட்டுருக்கோம். அளவு ப்ளவுஸில் நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து அதை பார்க்க வேண்டாம். ஒரு சில ப்ளவுஸில் ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு சில ப்ளவுஸில் வந்து ரொம்ப அகலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச் டாட்டு மூணு இன்ச் டாட் அளவுக்கு கூட இருந்திருக்கு. அதை வந்து நீங்கள் கால்குலேஷன் வச்சுக்காதீங்க. இப்போ நம்ம ஒரு இன்ச்சு விடுறோம்னா ஒரு இன்ச் நம்ம பேக் டாட் பிடிச்சா போதும். இல்லை ஒன்றரை இன்ச் விடுறீங்கன்னா ஒன்றரை இன்ச் அளவுக்கு பேக் டாட் பிடிங்க. ஓகேங்களா? இந்த கன்ஃபியூஷனே நீங்கள் பண்ணிக்காதீங்க. அளவு ப்ளவுஸில் எந்த டாட் எப்படி போட்டிருந்தாலும் சரி நீங்கள் அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும்போது என்ன அளவு வைக்கிறோமோ அந்த அளவில் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதும் வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை இன்ச் வந்து சைடு தையலுக்கு விடுறோமா, அதே ஒன்றரை இன்ச் வந்து சைடு தையலில் போடுங்க. அதுக்கு மிச்சம் பிடிக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ பேக் டாட் ஒரு சில ப்ளவுஸில் அகலமாக வருதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது எப்படின்னு சொல்லிட்டும் இப்போ பார்த்துடலாம். இப்போ சைடில் வந்து நம்ம தையல் போடுறதுக்கு ஒன்றரை இன்ச் விட்டோம் பாருங்கள். கீழே மேலேயும் ஒன்றரை இன்ச் கீழேயும் ஒன்றரை இன்ச் விட்டோம். மேலே வந்து பாடி மெஷர்மெண்ட்டோடு சேர்த்து எட்டே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச் வந்து ஒன்பதே முக்கால் இன்ச்சு. அதே ஒன்பதே முக்கால் இன்ச்சை கீழேயும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெட்டும்போது, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக வந்து வெட்டுவாங்க. நம்ம வந்து இப்னுடைய அளவை கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே தையலுக்கு விட்டு நம்ம கிராஸ் லைன் போட்டு வெட்ட போகிறோம். ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே விடுவாங்க. மேலே எவ்வளோ வச்சுருக்கோமோ பாடி மெஷர்மெண்ட்டில் தையலுக்கு சேர்த்து எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அளவை கீழேயும் வச்சுட்டு இந்த கணக்கு எதுவும் இல்லாமல், அதாவது டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டோ இல்லை சைடில் தையலுக்கான மெஷர்மெண்ட்டோ தனியாக கொடுக்காம மேலே இருக்கிற அந்த அளவை அப்படியே காப்பி பண்ணி வச்சுட்டு அந்த அளவு படி ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிட்டு அவங்க வந்து தைப்பாங்க. அப்போது தையல் சைடில் பிடிக்கும் போது ஒன்றரை இன்ச் மட்டும் பிடிப்பாங்க. மேலே ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோமா அதே நேரில் ஒன்றரை இன்ச்சு கீழே இடுப்பு வரைக்கும் வந்து தையல் பிடிச்சிக்குவாங்க. அப்போ வந்து பேக் டாட் வந்து அதிகமாக பிடிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அதனால தான் பேக் டாட் வந்து ஒரு சிலர் வந்து அதிகமாக பிடிப்பாங்க. அந்த கால்குலேஷன் வந்து நமக்கு தெளிவாக புரிஞ்சாவே போதும்.
நாம் தையல் தொழிலில் ஜீனியஸாகவே இருக்கலாம். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் தொழிலில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூவை வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிடுச்சு, ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. அதனால தான் இதோடு நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஜிபி அளவுக்கு தான் வந்து நான் டேட்டா யூஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் வீடியோவும் போட முடியும். இதனுடைய தொடர்ச்சியாக ஹாம்கூல் கணக்கையும் ஷோல்டர் கணக்கையும் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.